பதினெட்டாவது மக்களவையின் சபாநாயகராக தேர்வு செய்யப்பட்ட ஓம் பிர்லாவுக்கு பிரதமர் மோடி, எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் ஆகியோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். பதினெட்டாவது மக்களவையின் முதல் கூட்டம் திங்கட்கிழமை தொடங்கிய நிலையில் புதன்கிழமை மக்களவை சபாநாயகர் தேர்தல் நடைபெற்றது. அதில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளராக ஓம் பிர்லாவின் பெயரை பிரதமர் மோடி முன்மொழிந்தார். அதைத் தொடர்ந்து ஓம் பிர்லாவின் பெயரை பாஜக கூட்டணி கட்சி உறுப்பினர்கள் வழிமொழிந்தனர். அதேபோல் சபாநாயகர் பதவிக்கு இண்டி கூட்டணி வேட்பாளராக கொடிக்குனில் சுரேஷின் பெயரை இண்டி கூட்டணி எம்பிக்கள் முன்மொழிந்தனர். பின்னர் குரல் வாக்கெடுப்பு மூலம் நடந்த தேர்தலில் மக்களவை சபாநாயகராக ஓம் பிர்லா தேர்வு செய்யப்பட்டார். தொடர்ந்து அவரை பிரதமர் மோடி, எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி ஆகியோர் அழைத்துச் சென்று சபாநாயகர் இருக்கையில் அமர வைத்தனர். இதன் மூலம் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் தொடர்ந்து இரண்டாவது முறையாக மக்களவை சபாநாயகராக தேர்வானவர் என்ற பெருமையை பெற்றார் ஓம் பிர்லா. பின்னர் பேசிய பிரதமர் மோடி, இரண்டாவது முறை சபாநாயகராக தேர்வாகி ஓம் பிர்லா சாதனை படைத்துள்ளார். சபாநாயகர் பணி கடினமானது என்றாலும் நீங்கள் தேர்வு செய்யப்பட்டது எங்களுக்கு மகிழ்ச்சி. எதிர்காலத்திலும் எங்களை வழிநடத்த உங்கள் மீது நம்பிக்கை வைத்துள்ளோம். வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை நோக்கி நாடு சரியான திசையில் பயணித்துக் கொண்டுள்ளது. நாட்டின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற இந்த சபை உறுதுணையாக இருக்கும் என்று பிரதமர் மோடி தெரிவித்தார். அவரை தொடர்ந்து பேசிய ராகுல் காந்தி, சபாநாயகரின் சபை பணிகளுக்கு உறுதுணையாக இருப்போம். மக்கள் குரல் இங்கு ஒலிக்க அனுமதிப்பார் என்று நம்புகிறோம். இந்த சபை எப்படி செயல்படுகிறது என்பதை விட மக்களுக்கான குரலை எப்படி அனுமதிக்கிறது என்பதே முக்கியம் என்று ராகுல் காந்தி பேசினார்.